பிடாங்கன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சின்ன கிராமம். சுத்தி ஃபுல்லாவே காடும் மலைகளும் மட்டும்தான். இப்படி இருக்க பட்சத்துல இரவு நேரத்துல தன்னோட தங்கச்சியை பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த விஷத்தை எடுக்கிறதுக்காக அண்ணங்காரன் தோல் மேல வெரோனிகாவை தூக்கி போட்டு ஓடிட்டு இருக்கான். இவனை ஷார்ட்டா நம்ம ஜாக்குன்னு மைண்ட்ல வச்சுப்போம். தங்கச்சி உனக்கு எதுவும் ஆகாது, வைத்தியர் வீடு பக்கத்துல தான் இருக்கு, கண்டிப்பா உன்னை அங்க கொண்டு போனா அல்மேரா உன்னை காப்பாத்திருவாங்க. இப்படி எல்லாம் எவ்வளவு பேசினாலுமே வெரோனிகா கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் இல்ல. விஷம் தலைக்கேறி இன்னும் அரை மயக்கத்துல இருக்கா. அதுக்கப்புறமா ஜாக்கு நீண்ட நேர போராட்டத்துக்கு அப்புறமா ஒரு வழியா அந்த அல்மேரான்னு சொல்லப்படக்கூடிய வைத்தியர் வீட்டுக்கு வந்துட்டான். முதல்ல புனித நீரை பயன்படுத்தி அவளோட உடம்ப சுத்தம் பண்ணிட்டு மாத்து மருந்த லைட்டா வாயில ஊத்தி விடும்போது வெரோனிகா திரும்ப உயிரோட வரப்போறான்னு தான் நினைப்போம். ஆனா அதுக்கு பதிலா பச்சை பச்சையா வாந்தி எடுக்கிறா. ஆக்சுவலா இது அவ குடிச்ச மருந்து கிடையாது, ரத்தம் ஃபுல்லாவே விஷம் கலந்ததாலதான் இப்ப அது பாக்குறதுக்கு பச்சை நிறத்துல இருக்கு. பயங்கரமா மூச்சு திணறி வெரோனிகா அதே இடத்துல இறந்து போயிடுவா. அண்ணங்காரனுக்கா, தங்கச்சி நீ என்ன விட்டு போயிட்டியா, ஐயோ போச்சு, நான் உன்னை காப்பாத்தலாமே நீங்க தூக்கிட்டு வந்தனே, எனக்குன்னு இருந்த ஒரே ஒரு சொந்தமும் போயிட்டேன்னு இப்ப அண்ணங்காரன் கதறி அழுதுட்டு இருக்கான். அல்மேராவளையும் தன்னால ஒரு உயிரை கூட காப்பாத்த முடியலன்னு உள்ளுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கு. அப்பதான் கடவுளை வேண்டிக்கிட்டு இருந்த இவங்க இறந்து போன அல்மேராவுக்கு திரும்ப உயிரை கொடுக்கணுங்கிறதுக்காக கடவுளோட சிலைகள் எல்லாத்தையுமே ஒரு போர்வையை போட்டு மூடிட்டு இப்ப சாத்தான வணங்க ஆரம்பிக்கிறாங்க. மந்திரத்தை கடைசியா உச்சரிச்சதுமே இறந்து போயிருந்த வெரோனிகாவோட உடம்பு திடீர்னு அந்த இடத்துல பறக்க ஆரம்பிக்குது. அது மட்டும் கிடையாது, அவளோட இடுப்பு பகுதியில வித்தியாசமான ஒரு சாத்தான் அடையாளமும் உருவாகுது. கடைசியில இறந்து போன வெரோனிகாவும் திரும்ப உயிரோட வந்துட்டா. ஆனா இப்ப இவனுக்குள்ள ஒரு சாத்தான் சக்தியும் ஒளிஞ்சிருக்க மாதிரி காட்டுறாங்க. இந்த இடத்துல அப்படியே மங்களகரமா டைட்டில போட்டு படத்த ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே சரியா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. இப்ப 2023ல பிரசன்ட்ல என்ன நடக்குதுங்கிறத காட்ட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கதையோட ஹீரோ ஹீரோயினும் இங்கதான் இருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஹீரோயினோட ஃப்ரெண்டு டயானாவுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு ஆசி வாங்குறதுக்காக தான் இப்ப சர்ச்சுக்கு வந்திருப்பாங்க. வழக்கம் போல புனித நீரை தலையில ஊத்திட்டு ஒரு சில சம்பிரதாயங்களை பண்ணிட்டு வந்த சொந்தக்காரங்க அங்க இருந்து கிளம்பிடுவாங்க. ஹீரோயினும் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக ஃப்ரெண்டான டயானா கிட்ட போய் பேசும்போது, ஏண்டி எனக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆயிடுச்சு, பாத்தியா எனக்கு கூட ஒரு குழந்தை வந்தாச்சு, உங்களுக்கு 8 வருஷம் ஆயிடுச்சுல்ல, இப்ப நீ ஒரு நல்ல செய்தி சொல்ல போற. அப்ப ஹீரோ உள்ள போந்து எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நாங்க உங்களை அப்புறமா பாக்குறோம்னு சொல்லிட்டு பேச்ச பாதியிலேயே ஸ்டாப் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பிடுவாங்க. மன்னிச்சிடு ஆண்டன், அந்த டயானா அப்படி எல்லாம் கேட்பாங்கன்னு எனக்கு தெரியாது, பரவாயில்ல விடு, ஃப்ரெண்டுங்கிற உரிமையில உங்ககிட்ட அப்படி கேட்டுட்டா, மத்தபடி எனக்கும் எந்த ஒரு கோபமும் கிடையாது, உனக்கு தெரியும்ல நம்ம ஏறாத மருத்துவமனை கிடையாது, ஆனா என்ன கடவுள் நமக்குன்னு ஒரு குழந்தைய கொடுக்கல. வேலைக்கு ஹீரோனும் இந்த பாருங்க, அப்பாவுக்கு கேன்சர் வந்து பெட்ல அட்மிட் ஆயிருக்காரு, எப்பவும் போல லேட்டா வந்துடாதீங்க, இன்னைக்கு நைட்டு நீங்க கண்டிப்பா அவரை பார்த்தாகணும், கூடவே கையில வரும்போது பொக்கே வாங்கிட்டு வாங்க. சரிம்மா என் வேலையை முடிச்சுட்டு கண்டிப்பா வரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த ஹீரோ நைட்டு சிசிடிவில தன்னோட வீட்டுக்கு யாராவது வராங்களான்னு கண்காணிச்சிட்டு இருக்கான். ஆக்சுவலா ஹீரோ இதுக்கு முன்னாடி போலீஸ்காரனா இருந்திருப்பான். ஆனா ஒரு வித்தியாசமான கேஸ் அவன் பார்த்ததுல இருந்து அவனுக்கு ஒரு போலீஸா இருக்கிறதுலயே பயம் வந்துருச்சு. அதனாலதான் இப்ப தனக்குன்னு ஒரு சின்ன கம்பெனி உருவாக்கி அதுக்கு இவன் முதலாளியா இருக்கான். இதே டைம்ல ஹீரோயின் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, சோ அவரை பாத்துக்கிறதுக்காக மருத்துவமனைக்கு வந்திருக்கா. அப்பா பாத்தீங்களாப்பா, இன்னைக்கு நான் வெளியில சாப்பிட போறேன், உங்களுக்கு உடம்பு நல்லா இருந்தா கண்டிப்பா நான் உங்களையும் கூட்டிட்டு போயிருப்பேன் அப்படி இப்படின்னு தன்னோட அப்பா கிட்ட இவ தனியா பேசிட்டு இருக்கா. சடனா அவரோட கையில ஒரு சின்ன அசைவு தெரியுது. அப்பா நீங்க சுயநினைவுக்கு வந்துட்டீங்களா? நான் தான் உங்க பொண்ணு மேரி, என்ன பாருங்க, என்கிட்ட ஏதாவது பேசுங்க. பதிலுக்கு அந்த நைனாவை பாருங்களேன், நீ எனக்கு தேவையில்ல, நீ இங்க இருந்து போயிடு போயிடுன்னு கத்திட்டு பாவம் அந்த மனுஷன் ஹீரோயினோட கண்ணுக்கு முன்னாடியே ரொம்ப கொடூரமா இறந்து போயிடுவாரு. தன்னோட அப்பா எதுக்காக தன்னை இப்படி சொன்னாருங்கிற கேள்வி ஹீரோயினுக்குள்ள நிறைய இருக்கு. அதே டைம்ல அப்பா இறந்து போன நியூஸ் இப்ப ஹீரோவுக்கு தெரிய வருது. சோ நேரா மருத்துவமனைக்கு வந்தவன் ஹீரோயினுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கான். அன்னைக்கு நைட்டே ஒரு சர்ச்சுக்கு வந்த ஹீரோயின் அப்பா இறந்து போயிடுவாருன்னு ஏற்கனவே தெரியும், ஆனா என் கண்ணு முன்னாடி இறந்து போயிடுவாருன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. கூடவே சாகிறதுக்கு முன்னாடி அவர் ஏதோ வித்தியாசமான முறையில பேசினாரு. இதுக்கு முன்னாடி அப்பாவை நான் அப்படி பார்த்ததே கிடையாது. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? உங்க அப்பா ரொம்ப நாளாவே கோமால இருந்திருக்காரு. ஒருவேளை கண்ணை முழிச்ச அதிர்ச்சியில கூட நீ யாரு என்னன்னு தெரியாம அப்படி எல்லாம் பேசிருக்கலாம். சோ அதெல்லாம் பெருசா கண்டுக்காத. இந்த இடத்துல கட் பண்ணா அடுத்த நாள் காலையில இறந்து போன அப்பாவுக்காக ஒரு சில பேர் அஞ்சலி செலுத்துறதுக்கு வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அப்பா கூட இந்த டயானா புள்ள சும்மா இல்லாம, ஏண்டி அம்மா உங்க அப்பா இறந்து போறதுக்கு முன்னாடியாச்சும் நீ அவரோட கையில ஒரு பேர குழந்தைய கொடுத்திருக்க கூடாது, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாவம் அப்படி இப்படின்னு ரெண்டுக்கு மூணா எடக்கு முடக்கா பேசிட்டு இருக்கா. வயலுக்கு திட்டவும் முடியல, ஏன்னா இதே ஹீரோயினோட ஃப்ரெண்டா போயிடுச்சு. அதனாலயே பல்ல கடிச்சுக்கிட்டு அமைதியா இருக்கா. அதுக்கப்புறமா அப்பா உடம்ப முறைப்படி தகனம் செஞ்சுட்டு வழக்கம் போல தங்களோட வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. கட் பண்ண அடுத்த கொஞ்ச நாளைக்கு அப்புறமா ஹீரோயினுக்கு கிளாருங்கிற ஒரு பொண்ணு ஃப்ரெண்டா இருக்கா. அவளோட குழந்தைக்கு பிறந்த நாள். சோ அந்த ஃபங்க்ஷனுக்காக ஹீரோயின் வந்திருப்பாங்க. அப்ப கிளாரோட பொண்ணை பாருங்க, அம்மா எனக்கு மிருக பொம்மைய வேணாமா, ஒரு நல்ல தேவதை பொம்மையை கொண்டு வாங்கன்னு கத்திட்டு இருக்கா. எப்படியோ அவளை சமாளிச்சுட்டு ஹீரோயின் கிட்ட வந்த கிளாரும், பாத்தியாடி ஒரு புள்ளைய பெத்ததும் போதும் அது என்ன பாடா படுத்திட்டு இருக்கு, ஆனா நீ அப்படி கிடையாதுல்ல, ஒரு வகையில குழந்தைங்கிற டார்ச்சர் உன் கூட இல்லாம இருக்கிறதே நல்லதுன்னு இவங்க ஒரு பக்கத்துல பேசிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த பார்ட்டி ஹாலுக்கு வெளியில கதையோட ஆரம்பத்துல வெரோனிகாவோட அண்ணன் அந்த ஜாக்குங்கிற ஆளை பாத்திருப்போம்ல, அவன் உடம்புல ஒரு சில காயங்களோட நம்ம ஹீரோயினை கண்காணிக்கிற மாதிரி தெரியுது. ஆனா அது ஏன் எதுக்குங்கிற விஷயம் தான் புரியல. சடனா இங்கதான் ஒரு பிளாஷ்பேக். 8 வருஷத்துக்கு முன்னாடி ஹீரோ ஒரு போலீஸ்காரனா இருந்தான்னு சொன்னோம்ல, அப்ப திருட்டுத்தனமா யாராவது போதைப் பொருளை கொண்டு வந்திருக்காங்களான்னு செக் பண்றதுக்காக ஹார்பர்ல இருக்க ஒவ்வொரு கண்டெய்னர்ஸா செக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் ஒரு கண்டெய்னருக்குள்ள இருந்து யாரோ கத்தி அழுகிற மாதிரி வித்தியாசமான சத்தங்கள் கேட்டிருக்கு. சந்தேகத்துல அதை திறந்து பார்க்கும்போது கூண்டுக்குள்ள பார்க்கவே வினோதமான கண்கள் நோண்டப்பட்ட ஒரு வித்தியாசமான மனுஷனை அறுத்து வச்சிருக்காங்க. பார்வைக்கு வேணா ஒரு மனுஷனா இருக்கலாம், ஆனா ஒரு சில பேரு சாத்தான் சக்தியால அவனை உருவாக்கி ஏதோ ஒரு தீய வேலைக்கு பயன்படுத்துறதுக்காக இந்த கண்டெய்னர் மூலமா வேற ஒரு நாட்டுக்கு கொண்டு போக பாத்திருக்காங்கன்னு ரொம்ப தெளிவா தெரிய வருது. அப்ப அந்த குட்டிச்சாத்தான் ஒரு கத்து கத்தும் பாருங்க. பயந்து போன ஹீரோ கண்ணை மூச்சு பார்த்தா இவன் கண்டது இல்லாம வெறும் கனவு. பக்கத்துல இருந்த ஹீரோயின வேற காணோம். சந்தேகத்துல வெளியில வரும்போது பயபுள்ள தண்ணி அடிச்சிட்டு இருக்கா. ஆமா என்னாச்சு, இன்னும் தூங்காம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இல்ல லாஸ்டா அன்னைக்கு நான் டயானாவை பார்த்தேன், அவ என்கிட்ட மேன்டன்னு ஒரு டாக்டரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்தா, அங்க மட்டும் போய் செக் பண்ணா கண்டிப்பா நமக்கு குழந்தை பிறக்கும்லாம் சொன்னாப்பா. பதிலுக்கு ஹீரோவோ, இந்த பெருமா நம்ம ஏறாத மருத்துவமனை கிடையாது, பண்ணாத சிகிச்சைகளும் கிடையாது, இப்ப வரைக்கும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்ல, ஏற்கனவே அதிகமா செலவு பண்ணியாச்சு. அட எங்க அப்பா இறந்து போனதுக்கு அப்புறம் இப்ப அவரோட சொத்தும் என்கிட்ட தான் இருக்கு, அதனால உங்க பணத்தை வச்சு நீங்க எதுவும் பண்ண தேவையில்ல. இப்படி சொன்னதுமே ஹீரோவுக்கு லைட்டா சங்கடமா போயிடுச்சு. இந்த பாரு, நான் உன்னோட பணம் என்னோட பணம்னு நான் தனியா பிரிச்சு பார்த்ததே கிடையாது, மன்னிச்சிடுங்க, நான் தான் தப்பா பேசிட்டேன்னு ஹீரோயினும் சாரி கேக்குறா. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே பெட்டுக்கு வந்தவங்க குழந்தை இல்லையேன்னு ஹீரோயின் அழுதுட்டு இருக்க விஷயத்த ஹீரோ கவனிக்கிறான். சோ லைட்டா ரொமான்டிக்கா பக்கத்துல வந்து அவளை அப்படியே கட்டி பிடிச்சு கசமசா பண்ணிட்டு இருக்கான். நேரமும் போக ரெண்டு பேருமே நல்லா தூங்கி போயிட்டாங்க. அப்ப திடீர்னு யாரோ ஒருத்தர் காலிங் பெல் அடிக்கக்கூடிய சத்தம் கேக்குது. ஏங்க எழுந்துருங்க, யாரோ இந்த டைம்ல காலிங் பெல் அடிக்கிறாங்க, என்ன இது, சம்மந்தம் இல்லாம நம்ம வீட்டுக்கு எவன் வர போறான்? சரி எதுக்கும் செக் பண்ணி பார்க்கலாமேன்னு கையில துப்பாக்கியோட நேரா மெயின் டோரோட கதவை திறந்து பார்த்தா வெளியில ஒரு குட்டி பொண்ணு நிக்கிறா. இவளோட பேரு ஜேட்டு. பாப்பா நீ யாரு, எப்படி இங்க வந்த? பதிலுக்காக தான் கையில இருக்கக்கூடிய ஒரு பேப்பரை கொடுக்குறா. அதுல ஜேட்டுங்கிற அந்த பொண்ணோட பேர் எழுதப்பட்டிருக்கு. ஹீரோயினுக்கு குழந்தைய பார்த்ததுமே வேற ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. ஐயோ என்னம்மா மலையில நினைச்சிட்ட, நான் துரட்டி விடுறேன்னு ரொம்ப பாசமா அவகிட்ட பேச ஆரம்பிக்கிறா. இப்ப சொல்லுமா, நீ தொலைஞ்சு போயிட்டியா, இல்ல உங்க அம்மா அப்பாவை தேடி வந்தியா பதிலுக்கு ஜேட்டும் அம்மா திரும்ப வர மாட்டாங்க, ஆனா அப்பாவை தேடி கண்டுபிடிக்க சொல்லிதான் என்ன அனுப்பி வச்சாங்க. சரி அப்படின்னா உங்க அப்பா இப்ப எங்க இருக்காரு? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாக்குற ஜேட்டு திடீர்னு நம்ம ஹீரோவை பார்த்து கையை நீட்டுறா. பாப்பா என்னோட பேரு ஆண்டன், உங்க அம்மா என்னைய தேடி கண்டுபிடிக்க சொன்னாங்க. ஆமா நீங்க ஒரு போலீஸ்காரன் தானே, எங்க அம்மா உங்களை தான் என்னோட அப்பான்னு சொன்னாங்க. ஒரு நிமிஷம் ஹீரோவுக்கே தூக்கி வாரி போடுது. ஹீரோனை வெளியில வர சொல்லிட்டு, இந்த பாரு அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது, அவங்க அம்மாவையும் நான் பார்த்தது கிடையாது. சரி சரி எதுக்கு இப்ப கோவப்படுறீங்க? அந்த குட்டி பொண்ணு பயத்துல கூட உங்களை தன்னோட அப்பான்னு சொல்லிருக்கலாம். ஆனா எனக்கு புரியாத விஷயம் என்ன தெரியுமா, எப்படி அவ கரெக்டா நம்மளோட அட்ரஸ்க்கு வந்தா? உடனே ஹீரோவும் நான் ஏற்கனவே போலீஸா வேலை பார்த்தால, ஒருவேளை என்னோட ஐடி நம்பர் தெரிஞ்சிருந்தா அதை பயன்படுத்தி நம்ம இருக்கக்கூடிய அட்ரஸை கண்டுபிடிக்க முடியும். நம்ம கிட்ட இருக்க அளவுக்கு அதிகமான பணத்தை வாங்குறதுக்காக தான் இந்த குட்டி பொண்ணு இப்படி எல்லாம் நடிக்கிறான்னு நினைக்கிறேன். ஏங்க அவ ஒரு சின்ன பொண்ணு, பணம் தான் அவளோட தேவை அப்படின்னா வந்த உடனேயே அவ கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கலாமே. அந்த மாதிரி எதுவும் நடக்கல அப்படின்னா அவ தேடி வந்தது தன்னோட உண்மையான அப்பாவை தான். காலையில விடிட்டோம், முதல்ல நம்ம ஸ்டேஷனுக்கு போவோம், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இவரோட அம்மா அப்பா யாருங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சா மட்டும்தான் அடுத்து என்ன பண்ண முடியுங்கிறது நமக்கு தெரியும். பிரச்சனை இப்ப அது மட்டும் கிடையாது, இந்த குழந்தை உங்களோட அப்பான்னு சொல்லும் போது அதுக்கு டிஎன்ஏ சாம்பிள நம்ம எடுத்துதான் ஆகணும். அப்படின்னா நீ என்ன நம்பலையா? அட அந்த குட்டி பொண்ணு உங்களை தன்னோட அப்பான்னு சொல்லிட்டு இருக்கா, அது இல்லைன்னு நிரூபிக்கணும்னா நீங்க டிஎன்ஏ சாம்பிள காட்டிதான் ஆகணும். பதிலுக்கு ஹீரோவும் சரின்னு சம்மதிக்கிறான். கட் பண்ண அடுத்த நாள் காலையில விடுது. பிளான் போட்ட மாதிரியே ஸ்டேஷனுக்கு வந்தவங்க ஹீரோவோட முன்னாள் ஃப்ரெண்டான ஜேக்கப்ங்கிற ஆளை சந்திக்கிறாங்க. ஏற்கனவே அந்த ஜேட் கிட்ட தன் குடும்ப சம்பந்தப்பட்ட ஒரு சில போட்டோக்கள் இருக்கும். அதையெல்லாம் காட்டும் போது ஒரு போட்டோல ஜேட்டும் கதையோட ஆரம்பத்துல பார்த்தா வெரோனிகாவும் இருக்காங்க. அந்த வெரோனிகாவை தான் இந்த ஜேட்டு தன்னோட அம்மான்னு சொல்லிட்டு இருக்கா. அடுத்து ரெண்டாவது போட்டோவை கவனிக்கும் போது அதுல அந்த அல்மேரான்னு சொல்லப்படக்கூடிய மந்திரவாதி லேடி இருக்காங்கல்ல, அவங்க கூட அந்த குழந்தை நின்னுட்டு இருக்கா. பாப்பா உன்னோட அம்மா எந்த ஊரை சேர்ந்தவங்க? குட்டி பொண்ணு வாயவே திறக்க மாட்டேங்கிறா. சரி நீங்க டீடைல்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்துட்டு போங்க, இவங்களோட அம்மா அப்பா எந்த ஊரை சேர்ந்தவங்கன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். கூடவே ஹீரோ கிட்ட இருந்தும் குட்டி பொண்ணு கிட்ட இருந்தும் ஒரு சில சாம்பிள்ஸ் எடுத்துப்பாங்க, அதாவது டிஎன்ஏ டெஸ்டுக்காக. இங்கதான் போலீஸ்காரனுக்கு ஒரு டவுட். இந்த பாருங்க சார், குழந்தை உங்களோட தான் இல்லையான்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, அதனால குழந்தைய ஒரு ஆசிரமத்துல வைக்கிறது பாதுகாப்பானதுன்னு நினைக்கிறேன். பதிலுக்கு ஹீரோனும் ஏங்க ஒரு பச்சளம் குழந்தை இவ்வளவு போய் தனியா வர்றதுக்கு எனக்கு மனசு இல்ல, நம்ம வீடு தான் அவ்வளவு பெருசா இருக்கே, நான் இவளை பாதுகாப்பா பாத்துப்பேன். ஆரம்பத்துல யோசிக்கிற போலீஸ்காரன் அதுக்கப்புறமா சரின்னு சம்மதிக்கிறான். மேடம் நீங்க கொஞ்சம் வெளியில போயிட்டு வாங்க, நான் இந்த ஹீரோ கிட்ட தனியா பேசணும். உடனே ஹீரோயின் ஜேட்டுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாமேன்னு பக்கத்துல இருக்க கேன்டீனுக்கு வருவா. இவ ஆர்டர் பண்ணிட்டு பின்னாடி திரும்பி பார்க்கும்போது குட்டி பொண்ணை காணோம். எங்க போனான்னு கவனிக்கும் போது பேஸ்மெண்ட்ல குற்றவாளிகளை அடைச்சு வைக்கக்கூடிய ஒரு சிறை இருக்கு. அங்கதான் இந்த பைபிள் வந்திருக்கா. செல்லுக்கு பக்கத்துல வந்ததுமே அங்க ஏற்கனவே ஒரு ஆளை பிடிச்சு வச்சிருக்காங்க. இவரோட பேரு மார்கோ. பாக்குறதுக்கு ஆளு கொஞ்சம் பைத்தியக்கார மாதிரி தான் இருப்பான். அதனால அசந்த நேரத்துல குட்டி பொண்ணோட கதையை முடிக்கலாமேன்னு பக்கத்துல வரும்போது சடனா குட்டி பொண்ணை பாருங்க, உன்னோட கடத்தல் ஃப்ரெண்டு நியான் சரியா 22ஆம் தேதி உன்னை சுட்டு கொல்ல போறான்னு சொல்லுவா. தான் ஃப்ரெண்டோட பேரை குட்டி பொண்ணு கரெக்டா சொல்ற விஷயத்தை பார்த்து மரண பயத்தோட பெட்ல போய் ஒளிஞ்சுப்பான். அப்ப அங்க வந்த ஹீரோயினும், பாப்பா நீ எங்க என்ன பண்ணிட்டு இருக்க, வா நம்ம போயாகணும். சரிம்மா இனிமே இப்படி பண்ண மாட்டேன். ஹீரோயினுக்கு அம்மாங்கிற வார்த்தையை கேட்டதுமே மனசுக்குள்ள பட்டாமச்சு பறக்குது. கொஞ்சம் கொஞ்சமா ஜேட்ட தன்னோட குழந்தை மாதிரியே பாசம் காட்டி வளர்க்க ஆரம்பிக்கிறா. இதே டைம்ல போலீஸ்காரன் நம்ம ஹீரோ கிட்ட, டேய் உண்மை சொல்ல, அந்த ஜேட்டு உன்னோட குழந்தை தானே? அட ஏன் நீ வேற, நான் ஏற்கனவே டாக்டர் கிட்ட நிறைய செக்கப்லாம் எடுத்திருக்கேன், இதுக்கப்புறம் எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்துல இந்த ஜேட் எப்படி எனக்கு பிறந்திருப்பா?
ஆமா இல்ல, இதுவும் ஒரு வகையில லாஜிக்கா தான் இருக்குன்னு போலீஸ்காரனே மண்டையை போட்டு பிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா ஸ்டேஷனை விட்டு கிளம்பும் போது ஹீரோவுக்கு அந்த குட்டி பொண்ணு தங்களோட வீட்டுல தங்க போற விஷயமே சுத்தமா பிடிக்கல. அடியே ஹீரோயின், நீ எல்லாமே போயிட்டு இருக்க, அவ யாரு என்னன்னு கூட தெரியாது, வெளியாளுங்களை எப்படி நம்ம வீட்டுல நம்பி தங்க வைக்கிறது? ஏங்க அவ சின்ன பொண்ணு, அவ என்ன நம்ம கழுத்தை மிதிச்சு கொல்லவா போறா? இன்னொருக்கு இந்த விஷயத்த குட்டி பொண்ணை வச்சுக்கிட்டு பேசாதீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கார் எடுத்துக்கிட்டு கிளம்பலாம்னு நினைக்கும் போது ஹீரோவோட கண்ணுல இதுக்கு முன்னாடியே நம்ம ஹீரோயினை இறந்து போன வெரோனிகாவோட அண்ணன் இருக்கான்ல, அவன் உங்களோட காரை கவனிக்கிற விஷயத்த பாத்துட்டான். பட் இருந்தாலும் அதையெல்லாம் பெருசா கண்டுக்கல. கட் பண்ண அடுத்து நேரா வீட்டுக்கு வந்த ஹீரோயின் சோகத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது பக்கத்துல வந்த ஹீரோவும், என்ன இன்னுமா உனக்கு என் மேல நம்பிக்கை இல்ல? உனக்கு தான் தெரியும்ல, டாக்டர்ஸே சொல்லிருக்காங்க என்னால உனக்கு ஒரு குழந்தை கொடுக்க முடியாது, எதுவா வேணா இருக்கட்டுமே, முதல்ல டிஎன்ஏ ரிசல்ட் வந்தா மட்டும்தான் என்னோட மனசு கொஞ்சம் நார்மல் ஆகும். சரிம்மா நான் போய் பெட்ல படுக்கிறேன், நீ நார்மல் ஆயிட்டு சீக்கிரமா வந்து படுன்னு சொல்லிட்டு ஹீரோ நேரா தன்னோட அறைக்கு போகும்போது நம்ம குட்டி பொண்ணு ஜேட் இருக்கா இல்லையா, அவளோட அறைக்குள்ள இருந்து வித்தியாசமான சத்தங்கள் கேக்குது. அதாவது யாரோ ஒருத்தர் மந்திரங்களை உச்சரிக்கிற மாதிரி. என்ன ஏதுன்னு புரியாம சந்தேகத்துல லைட்டா ஹீரோவும் கதவை திறந்து பார்க்கும்போது குட்டி பொண்ணு ஜேட்டு நல்லா குரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா. சரி ஒருவேளை இது எல்லாமே நம்மளோட மனப்பிரமையா இருக்கும் போலன்னு ஹீரோ கதவை லாக் பண்ணிட்டு கிளம்புனதுமே தூங்குன மாதிரி நடிச்சா அதே குட்டி பொண்ணு ஜேட்டு மறுபடியும் ஒரு சில மந்திரங்களை உச்சரிக்க ஆரம்பிக்கிறா. அப்படின்னா வெரோனிகா உடம்புல எப்படி ஒரு சாத்தானோட சக்தி வந்துச்சோ அவன் மூலமா பிறந்த இந்த குட்டி பொண்ணு ஜேட்டு உடம்புக்குள்ளேயும் ஏதோ ஒரு சாத்தானோட சக்தி ஒளிஞ்சிருக்கு போல. பிரச்சனை இப்ப அது மட்டும் கிடையாது, இந்த குட்டி பொண்ணு தானா மந்திரங்களை உச்சரிக்கல, இன்னொரு பக்கத்துல ஒரு அமானுஷமான காட்டுக்குள்ள ஒரு சில இறந்து போன உடல்கள் பேய் உருவத்துல மந்திரங்களை உச்சரிச்சிட்டு இருக்கு. அதே மந்திரங்களை தான் இந்த குட்டி பொண்ணு ஜேட்டு உச்சரிச்சிட்டு இருக்கா. கேமரா லைட்டா திரும்பும் போது மைய பகுதியில கை கால்கள் தலைன்னு இது எல்லாமே வெட்டப்பட்ட நிலைமையில ஒரு உடல் இன்னமும் உயிரோட இருக்க மாதிரி காட்டுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கேமரா இடுப்பு கிட்ட வருது. அப்பதான் நமக்கே தெரியுது அது வேற யாரோட உடம்பும் கிடையாது. கதையோட ஆரம்பத்துல சாத்தான்கள் மூலமா திரும்ப உயிர் பெற்ற அந்த வெரோனிகா இருக்கா இல்லையா, அவளோட உடல் தான் இது. இடுப்புல இருக்கக்கூடிய அந்த சாத்தான் சிம்பிளுக்கான அடையாளத்தின் மூலமாவே இங்க இருக்கக்கூடியது வெரோனிகான்னு நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. ஆனா யார் இந்த பேய்கள், வெரோனிகா எப்படி இப்ப வரைக்கும் உயிரோட இருக்கா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நமக்குள்ள உருவாகுது. கட் பண்ண அடுத்த நாள் காலையில விடியுது. வழக்கம் போல தன்னோட ஆபீஸ்க்கு வந்த ஹீரோ 8 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு மிஷனை முடிக்கிறதுக்காக பக்கத்து ஊருக்கு போயிருப்பான். அந்த நேரத்துல பார்ல தன் நண்பர்கள் கூட எடுத்த போட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பான். ஆக்சுவலா அதே போட்டோல கதையோட ஆரம்பத்துல பார்த்த வெரோனிகாவும் நிக்கிற மாதிரி தெரியுது. கூடவே ஹீரோவும் வெரோனிகாவும் ஏதோ ஒரு வகையில ஒண்ணு முன்னா இருக்க மாதிரி தெரியுது. அப்படின்னா உண்மையாவே இந்த ஜேட்டுங்கிற குழந்தை ஹீரோவுக்கும் வெரோனிகாவுக்கும் பிறந்த குழந்தை தான் போல. ஏதோ ஒரு காரணத்தால இந்த பைத்தியக்காரன் உண்மையை மறைச்சிட்டு இருக்கான். அப்படியே லைட்டா யோசிச்சுக்கிட்டு பக்கத்துல இருக்க ஜன்னல் வழியா பார்க்கும்போது அங்க இறந்து போன ஏதோ ஒரு உருவம் நம்ம ஹீரோவோட பில்டிங்க மாடியில இருந்து கவனிக்கிற மாதிரி தெரியுது. யாரு என்னன்னு தெரியாம ஹீரோவும் சந்தேகத்துல எட்டி பார்ப்பான். கரெக்டா அப்பன்னு பார்த்து போலீஸ்கார ஃப்ரெண்டு ஜேக்கப் இருக்கால அவங்கிட்ட வந்து ஒரு கால் வருது. இந்த பாருப்பா, அந்த ஜேட்டுங்கிற குழந்தைய நீ உன் வீட்டுல வச்சிருக்கல, இந்த விஷயம் குழந்தைகள் நல காப்பகத்துக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால குழந்தை உங்ககிட்ட பாதுகாப்பா இருக்காளா இல்லையாங்கிறத விசாரிக்கிறதுக்கு ஒரு ஆள் வரப்போறாரு, சோ எதுக்கும் ரெடியா இருங்கன்னு சொல்லுவாரு. பயலுக்கு ஹீரோவும் சரின்னு சொல்ல காலை கட் பண்ணிட்டு மறுபடியும் ஜன்னல் வழியா பார்க்கும்போது மாடிக்கு மேல இருந்த லேடியை இப்ப காணோம். என்ன நடக்குதுங்க? இப்பதான் அந்த லேடியை பார்த்தோம், அதுக்குள்ள எங்க போனாங்கன்னு தெரியாம இவன் ஒரு பக்கத்துல மண்டையை பிச்சிட்டு இருக்கான். இதே டைம்ல ஹீரோயினுக்கு உண்மையாவே இந்த ஜேட் யாருங்கிற கேள்வி உள்ளுக்குள்ள அதிகமா இருக்கு. சோ போட்டோஸ் எல்லாம் திரும்ப திரும்ப பாத்துட்டு இருக்கா. அடுத்த நேரம் அந்த குட்டி பொண்ணு ஜேட்டு கிட்ட வந்தவ, ஏமா உன்னோட அம்மா திரும்ப வரமாட்டாங்கன்னு சொன்னல, அப்படின்னா எங்க கிட்ட இருந்து வேற ஏதாவது உதவி தேவைப்படுதா? ஆமா, என்னோட அம்மாவுக்கு ஒரு புது வீடு தேவை, அதை உங்களோட கணவரால மட்டும்தான் கொடுக்க முடியும். குட்டி பொண்ணு என்ன சொல்ல வரான்னு ஹீரோனுக்கு புரியல. கட் பண்ணா எனக்கு நைட் ஆகுது. வழக்கம் போல ஹீரோ ஹீரோயின் தங்களோட பெட்ரூம்ல தூங்கிட்டு இருப்பாங்க. சடனா அறையோட கதவு திறக்குது. பார்த்தா அந்த குட்டி பொண்ணு ஜேட்டு பேய் மாதிரி பெட்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. அது கூட பரவாயில்ல, நேரா ஹீரோயினோட மூஞ்சிக்கு பக்கத்துல வந்தவ புரியாத மொழியில ஏதோ ஒரு சில மந்திரங்களை உச்சரிக்கிறா. அடுத்த நிமிஷமே ஹீரோயினும் திரும்ப அதே மந்திரங்களை உச்சரிக்க ஆரம்பிக்கிறா. பாதியில கண்ண முழிச்ச ஹீரோ என்ன நடக்குதுன்னு புரியாம குட்டி பொண்ணை கவனிக்கும் போது அவ மூஞ்சி ஒரு கொடூரமான பேயா தெரியுது. பயந்து போனவன் துப்பாக்கி எடுத்து சுடலாங்கிற அளவுக்கு போயிடுவான். சவுண்ட கேட்டு கண்ண முழிச்ச ஹீரோயினும், யோ புருஷா என்ன பண்ணிட்டு இருக்க? அவ ஒரு சின்ன குழந்தை, ஒழுங்கா துப்பாக்கி உள்ளவை. மன்னிச்சிருமா, அவளை டக்குன்னு பார்க்கவும் நான் வேற யாரோ நினைச்சு பயந்துட்டேன். சந்தேகத்துல ஹீரோயினும், ஆமா ஜேட் பாப்பா நீ ஓ ரூம்ல தூங்காம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அம்மா எனக்கு தனியா தூங்க ரொம்ப பயமா இருக்கு, அதான் உங்க கூட தூங்கலாம்னு இருந்தேன். சரி என் கூடயே தூங்குன்னு சொல்லிட்டு தான் பக்கத்துலயே படுக்க வச்சுப்பா. கட் பண்ண அடுத்த நாள் காலையில விடியுது. ஹீரோ கிச்சன்ல நிப்பான். அப்பா அங்க வந்த குட்டி பொண்ணு, அப்பா அம்மாவையா விட்டுட்டு வந்தீங்க? அப்ப கூட ஹீரோ பாருங்களேன், இந்த பாருமா நான் உன்னோட அப்பா கிடையாது, ஒருவேளை பணத்துக்காக தான் இந்த மாதிரி ஆக்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னா இது ரொம்ப ரொம்ப தப்புமா. அம்மா என்கிட்ட சொன்னாங்க நீங்க நிறைய உண்மைகளை மறைச்சுப்பீங்களாமே, நான் இப்பவும் சொல்றேன் நான் உன்னோட அப்பா கிடையாது. சொல்லுங்க சொல்லுங்க, உங்க வாய் உங்க உருட்டு, ஆனா உண்மை என்னன்னு எங்க அம்மாவுக்கு எனக்கும் தெரியும். கரெக்டா அப்போன்னு பார்த்தேன் ஹீரோவுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. என்னன்னு படிக்கும் போது டிஎன்ஏ ரிசல்ட் வந்திருக்குன்னு போலீஸ்காரன் தான் மெசேஜ் பண்ணிருக்கான். என்ன நைனா உனக்குள்ள இருக்க பயம் அதிகமாயிட்டு இருக்கா பாரு, உன்னோட உண்மையான சுயரூபம் இன்னும் கொஞ்ச நாள்ல இங்க இருக்க ஹீரோனுக்கு தெரிய போகுது. இப்படி எல்லாம் குட்டி பொண்ணு கேட்டு வில்லத்தனமா பேசிட்டு இருக்கா. சடனா அப்ப ஹீரோனை பாக்குறதுக்காக அவளோட ஃப்ரெண்டு கிளார் வந்திருக்கா. என்ன பொசுக்குன்னு யாருன்னே தெரியாத ஒரு குழந்தைய கொண்டு வந்து வீட்டுல வச்சிருக்க, இதெல்லாம் நாளை பின்ன பெரிய பிரச்சனையாகும். இந்த பாரு கிளார், அந்த குழந்தை யாரா வேணா இருக்கட்டுமே, ஆனா அம்மாங்கிற முறையில யோசிச்சு பார்க்கும்போது அவளை வெளி உலகத்துல தனியா அனுப்புறதுக்கு எனக்கு மனசு இல்ல. அதனாலதான் டிஎன்ஏ ரிசல்ட் வர வரைக்கும் அவளை என் கூடயே வச்சுக்கலாங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். சரி சரி, அதுக்குன்னு உன் புருஷனை எல்லா நேரத்திலயுமே நம்பாத, ஏன்னா இப்ப இருக்க ஆண்கள் வெளியில சின்ன வீடு வீட்டுக்குள்ள பெரிய வீடுன்னு எக்கச்சக்கமான பொண்டாட்டியை வச்சுக்கிறதையே வழக்கமா வச்சிருக்கானுங்க. சோ எதுக்கும் சேஃபாரு. இப்படி எல்லாம் இவங்க ஒரு பக்கத்துல பேசிட்டு இருக்க. இதே டைம்ல கிளாரோட குட்டி பொண்ணு மியா இருக்கால, அவ மாடியில ரீல்ஸ் பண்ணிட்டு இருப்பா. அப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஜேட் இருக்கால, அவ வருவா. துணி கூட யோசிக்காம அங்க இருக்க மாடி கம்பிகள்ல ஏறி நிக்கிறா. மியா சந்தேகத்துல திரும்பி பார்க்கும்போது அந்த ஜேட்டை பாருங்க, வில்லத்தனமா சிரிச்சுட்டு தொப்புன்னு மாடியில இருந்து குதிச்சுட்டா. பயந்து போன மியா, அம்மா அம்மா சீக்கிரம் வாங்க, ஜேட்டு மாடியில இருந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டான்னு சொல்லுவா. பயந்து போன ஹீரோயின் டைரக்டா மாடிக்கு வந்து பார்க்கும்போது ஜேட்டு இன்னும் கீழே ஜாலியா விளையாடிட்டு இருக்கா. மியா செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி விளையாடிட்டு இருக்கியா, இந்த பாரு இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படி இப்படின்னு ஒரு பக்கத்துல கிளார் அவளை திட்டிட்டு இருக்காங்க. ஆனா மியாவுக்கு கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்த்த விஷயங்கள் எப்படி போயாச்சுன்னு எக்கச்சக்கமான குழப்பம். ஜேட்டு தனியா விளையாடிட்டு இருக்க நேரத்துல மேல இருந்து ஒரு குட்டி குருவி தரையில வந்து தொப்புன்னு விழும். கையில எடுத்து பார்க்கும்போது அது இறந்து போயிருக்கு. ஆனா ஜேட்டை பாருங்க, லைட்டா தேய்ச்சி விட்டு ஒரு சில மந்திர வார்த்தைகளை உச்சரிச்சதுமே இறந்து போன குட்டி குருவிக்கு திரும்ப உயிர் கிடைச்சிருச்சு. மியாவுக்கு தலைகால் புரியல. ஆமா உனக்கு மந்திர தந்திரங்கள்லாம் தெரியுமா? சிரிச்சுக்கிட்டே ஜேட்டோ இந்த மந்திரங்களை சொல்லிக் கொடுத்தது என்னோட அம்மாங்கிறா. கட் பண்ண இதே டைம்ல நம்ம ஹீரோவுக்கு மறுபடியும் பிளாஷ்பேக். அதுல கண்டெய்னர்ல பார்த்த குட்டி சாத்தா இருக்குல்ல, அது கூண்டை விட்டு தப்பிச்சு வெளியில வந்துருச்சு போல. தடுக்கலாம்னு சொல்லிட்டு ஹீரோவும் மத்த போலீஸ்காரங்களும் துப்பாக்கி வச்சு சர மரியா சுடுவாங்க. ஆனா மின்னல் வேகத்துல நகர்ந்து குட்டி சாத்தா எல்லாரோட வயிற்றையும் கிழிச்சு போட்டிருக்கு போல. ரத்த வெள்ளத்துல ஹீரோ கூட இருந்த போலீஸ்காரங்க இறந்து போயிருக்காங்க.
மரண பீதியோட ஹீரோ அதை கவனிக்கிற மாதிரி தெரியுது. கடைசியா இவன் கதையை முடிக்க போற நேரத்துல போலீஸ்கார ஃப்ரெண்டு ஜேக்கப் இருக்கான்ல, அவன் கரெக்டா அந்த குட்டி சாத்தானை பார்த்து சுடும்போது சம்பவ இடத்துலயே அந்த ஜந்து பைபிள்ல இறந்து போயிடுச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோ போலீஸ்கார வேலையே வேணாம்னு சொல்லிட்டு விட்டுருப்பான். இந்த இடத்துல சீனும் கட்டாக இப்ப ஹீரோ ஃப்ரெண்டான ஜேக்கப்ப பார்க்க வந்திருக்கான். DNA result வந்துச்சு பாத்தியா, 99% நீ தான் அவளோட அப்பான்னு தெரிய வந்திருக்கு. பதிலுக்கு ஹீரோவும் என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா, கடந்த 8 வருஷத்துக்கு மேல நான் ஏறாத மருத்துவமனை கிடையாது, அங்க இருந்த எல்லா டாக்டர்ஸுமே எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்திருக்கும்? சிரிச்சுக்கிட்டே போலீஸ்காரனும், டேய் நீ கல்யாணம் பண்ணது 2016ல, அதுக்கு முன்னாடி வருஷம் தான் ஹார்பர்ல ஒரு மிஷனுக்காக நீயும் நானும் போனோம். அப்ப கூட பார்ல நீ ஒரு பொண்ணு கிட்ட வளைஞ்சு வளைஞ்சு பேசின ஞாபகம் இருக்கா? பதிலே சொல்லாம ஹீரோ அமைதியா இருப்பான். என்ன உண்மை தெரிஞ்சு போச்சுன்னு அமைதியா இருக்கியா? பதிலுக்கு ஹீரோவும் ஆமா எனக்கு அவளை ரொம்ப நல்லாவே ஞாபகம் இருக்கு, அவளோட பேரு வெரோனிகா, ஜேட்டும் அவளை தான் தன்னோட அம்மான்னு சொன்னா. அப்புறம் என்னப்பா நீயும் அவளும் ஒன்னா இருந்திருக்கீங்க, ஒருவேளை அதனாலதான் ஜேட் பிறந்திருப்பாளோ என்னமோ. இளைய ஜேக்கப் எனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லிருக்காங்கடா, அப்புறம் எப்படி இதெல்லாம் நடக்கும்? ஒருவேளை எப்படி இருக்குமோ நல்லா யோசிச்சு பாரு. 2015ல நீ அந்த வெரோனிகா கூட ஒண்ணு மணமா இருந்திருக்க, அந்த நேரத்துல உனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கலாம். கடைசியா அவ கூட ஒண்ணு மணா இருந்து முடிச்சதுக்கு அப்புறமா உனக்கு அந்த ஆண்மை இல்லாம போயிருக்குமோ என்னமோ. ஹீரோவுக்கும் ஜேக்கப் என்ன சொல்ல வராங்கிறது தெளிவா புரியுது. இந்த பாரு, இதுக்கு மேலேயும் உண்மையை மறைக்க முடியாது, அந்த ஜேட் இனிமே உன்னோட குழந்தை, நீ தான் அவளை பாதுகாப்பா பாத்துக்கணும். முக்கியமா உன் மனைவி கிட்ட நடந்த எல்லா உண்மைகளையும் யோசிக்காம சொல்லிடு. இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அந்த வெரோனிகாவோட அண்ணன் ஜாக் இருக்கான்ல, அவன் பாருக்கு வெளியில இருந்து நம்ம ஹீரோவை கண்காணிக்கிற மாதிரி தெரியுது. ஏற்கனவே கொலை வெறியில இருக்க நம்மாலு இதை பார்த்தா சும்மா இருப்பானா? படு வேகத்துல வெளியில வந்தவன் அண்ணங்காரன் ஜேக்கப் புடிச்சு அட்டி அடி நடிக்கிறான். மூஞ்சி முகரையில ரத்தம் ஊத்திட்டு இருக்கு. ஃப்ரெண்டுக்காரன் ஜேக்கப் தடுக்கலான்னு பார்த்தா கூட அதையெல்லாம் அந்த பைபிள கேக்குற மாதிரியே இல்ல. அப்ப திடீர்னு அந்த ஜேக்கப் பையன் மூஞ்ச பக்கத்துல காட்டுவான் பாருங்க, ரொம்ப கோரமா ஒரு பேய் வடிவத்துல இருக்கு. இதை பார்த்து ஹீரோ பயந்ததுமே ஜாக்கு தப்பிச்சா போதுன்னு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுவான். அதே டைம்ல அங்க வந்த போலீஸ்காரங்க ஹீரோவை கைது பண்ணிட்டாங்க. என்னதான் இவன் முன்னாள் போலீஸா இருந்தாலும் கூட ஒரு நகர வீடுகள்ல இந்த மாதிரி சண்டை போடக்கூடியது ஒரு மிகப்பெரிய தப்பு. துளி கூட யோசிக்காம அவன் மேல ஒரு கேஸ போட்டு நைட்டு ஸ்டேஷன்ல அடைச்சிட்டாங்க. ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க, நான் உன்னோட ஃப்ரெண்டு, அதுக்கு என்ன ரோட்ல போய் சண்டை போடுவியா? உன்னோட போலீஸ் வேலை எப்பவும் உன்னை விட்டு போயிடுச்சு. நீ சண்டை போட்ட எல்லாத்தையுமே பொதுமக்கள் தங்களோட போன்ல ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. இந்த பிரச்சனைய சும்மா விட்டுற முடியாது. அதனால இன்னைக்கு நைட்டு மட்டும் நீ குண்டுக்குள்ளேயே இரு. நாளைக்கு காலையில நானே உன்னை சேஃபா வெளியில அனுப்பி வைக்கிறேன். சரி சரி, ஆனா என்னோட பொண்டாட்டி கேட்டா மட்டும் நான் அதிகமா தண்ணி அடிச்சிட்டு ஓ ரூம்லயே தூங்கிட்டேன்னு போய் சொல்லிடு. ஜேக்கப்பும் சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்ப அப்பதான் கரெக்டா அதே செல்லுக்குள்ள இருக்க மார்கோ வெளியில வரா. சார் நீங்க முன்னாள் போலீஸ் தானே, உங்களோட பொண்ணு பேர் தான் ஜேட்டா? ஆமா, அவளை பத்தி உனக்கு எப்படி தெரியும்? சார் நீங்க நினைக்கிற மாதிரி உங்க பொண்ணு சாதாரண மனுஷி கிடையாது, அவ தேவதை. உலக மக்களோட பிறப்பையும் இறப்பையும் அவளால கணிக்க முடியுது. உள்ளுக்குள்ள இருக்க சக்தி தேவதையா இருந்தாலும் கூட வெளி உடம்பு ஒரு சாத்தானால உருவாக்கப்படுது. இன்னும் புரியலையா? 2 நாளைக்கு முன்னாடி உங்க பொண்ணு இங்க வந்தா, என் ஃப்ரெண்டு நியானோட கையால வர 22ஆம் தேதி என் ஃப்ரெண்டோட கையாலேயே நான் சுட்டு இறந்து போயிடுவேங்கிற விஷயத்த சொல்லிட்டு போயிட்டா. இப்படி எல்லாம் நிறைய விஷயங்களை சொல்லி முடிச்சுட்டு அந்த மார்கோ தூங்குறதுக்காக போயிடுவான். ஆனா ஹீரோவுக்கு மட்டும் உண்மையாவே இதெல்லாம் நடக்க போகுதா, இல்ல இவன் புருடா கதை விடுறானு சந்தேகமும் அதிகமாகுது. இன்னொரு பக்கத்துல ஹீரோயின் குட்டி பொண்ணு ஜேட்டை தூங்க வைக்கலான்னு நேரா அவளோட அறைக்கு வந்து பார்க்கும்போது அவ பெட்ல தாவி குதிச்சு விளையாடிட்டு இருப்பா.
ஆரம்பத்துல கொஞ்சம் ஹைட்டுக்கு தாவனவ திடீர்னு மேல் பக்க சுவரையே போய் டச் பண்ணிட்டு கீழே வருவா. பயந்து போன ஹீரோயின் டக்குன்னு கண்ணு முழிச்சு பார்த்தா இவ கண்டது எல்லாமே வெறும் கனவு. பக்கத்துல தூங்கிட்டு இருந்த ஜேட்டை வேற காணோம். சந்தேகத்துல நேரா ஹாலுக்கு வந்து பாக்கும்போது இறந்து போன ஹீரோயினோட அப்பா இருக்கார்ல, அவரு கூட ஜேட்டு விளையாடிட்டு இருக்கா. இத பார்த்தா ஹீரோயினுக்கு எப்படி இருக்கும்? அப்பா நீங்க தான் இறந்து போயிட்டீங்களே, எப்படி திரும்ப வந்தீங்க? அட என்னம்மா, எனக்கு ஒரு புது பேத்தி கிடைச்சிருக்கா, இப்படி ஒரு விஷயத்த நான் எப்படி கொண்டாடாம இருக்க முடியும்? அதனாலதான் உன்னை பார்த்து வாழ்த்து தெரிவிக்கலாம்னு. ஆக்சுவலா இவரு மட்டும் கிடையாது, ஹீரோயினோட ஃப்ரெண்டு டயானா, அவளோட புருஷன், இந்த மாதிரி சொந்த பந்தத்துல இருக்க ஒரு சில பேரு பேய்களா முன்னாடி வந்து இவ உன்னோட உண்மையான குழந்தை கிடையாது, நீ அவளுக்கு தாயும் கிடையாது அப்படி இப்படின்னு பயங்கரமா கத்துறானுங்க. சடனா ஹீரோயின் வயிற்றுல இருந்து ரத்தமெல்லாம் வந்துட்டு இருக்கு. சந்தேகத்துல டி ஷர்ட்டை தூக்கி பார்க்கும்போது இவ வயிற்றுக்குள்ள ஒரு குழந்தை கரு இருக்க மாதிரியும் அந்த குழந்தை ஒரு குட்டி சாத்தானா மாறுற மாதிரியும் தெரியுது. இவ்வளவு விஷயத்தை பார்த்து மறுபடியும் ஹீரோயின் பயந்து கண்ணு முழிக்கும் போது மறுபடியும் இவ கண்டது எல்லாமே வெறும் கனவு. அதே டைம்ல ஸ்டேஷனை விட்டு ஹீரோவும் வீட்டுக்கு வந்துட்டான். கையில அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட் இருக்கு. யோசிக்காம டக்குன்னு ஹீரோயின் கையில அதை கொடுத்துட்டு, என்ன மன்னிச்சிருமா, உன்கிட்ட இதை நான் முன்னாடியே சொல்லிருக்கணும். லாஸ்டா நான் போலீஸ் வேலையில இருக்கும்போது ஒரு மிஷனுக்கு போனேன். அங்க எதிர்பாராத விதமா அதிகமான போதையால ஒரு பொண்ணு கூட ஒண்ணு மண்ணுமா இருந்துட்டேன். அது வேற யாரும் கிடையாது, ஜேட்டோட அம்மா. ஆனா எனக்கே புரியாத விஷயம், 8 வருஷத்துக்கு முன்னாடி நான் வெரோனிகா கூட ஒன்னா இருந்தேன். ஆனா இப்ப ஜேட்டுக்கு குறைஞ்சது 7 வயசாவது இருக்கணும். ஆனா அவளை பாரு, 4 வயசு குழந்தை மாதிரி இருக்கா. ஏயா பண்ணக்கூடாத எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கியான்னு ஹீரோயின் பதிலே பேசாம சோகத்துல தூக்கத்துல இருக்க ஜேட் இருக்கால அவளோட பெட்டுக்கு வந்து படுத்துட்டு இருப்பா. கூடவே கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிக்கிறா. இந்த விஷயத்த ஜேட்டால பார்த்து பொறுக்க முடியல. அம்மா அழாதீங்க, நான் உங்க கூட எப்பவுமே இருப்பேன்னு ரொம்ப பாசமா கண்ணையெல்லாம் தொடச்சு விட்டுட்டு இருக்கா. எந்த ஒரு நிமிஷத்துல இருந்து ஜேட்ட தன்னோட உண்மையான பொண்ணாவே ஹீரோயின் பார்க்க ஆரம்பிக்கிறா. ஹீரோ பேசலான்னு பக்கத்துல வந்தா கூட அவனை துளி கூட மதிக்கிறதே கிடையாது. அப்ப திடீர்னு ஹீரோயின் தன்னோட கழுத்தை திருப்புற மாதிரியும் அவளோட தலையே துண்டாக்கி கீழே விழுற மாதிரியும் தெரியுது. ஒரு நிமிஷம் பயந்து போன ஹீரோ கண்ணை நல்லா தேய்ச்சிட்டு பார்க்கும்போது உண்மையான ஹீரோயின் இன்னும் டேபிள் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்கா. இவளோட கண்ணுக்கு தான் தப்பான இல்யூஷன்கள் வந்திருக்கு. இந்த பஞ்சாயத்துக்கு நடுவுல இந்த குழந்தைகள் காப்பகத்துல இருந்து ஒரு ஆளு ஜேட் பாதுகாப்பா தான் இருக்காளா இல்லையான்னு செக் பண்றதுக்காக வருவாங்கன்னு சொல்லிருப்பாங்கல்ல. இப்ப அந்த ஆளு கரெக்டா அட்ரஸ்க்கு வந்துட்டான். சரி வீட்டுக்குள்ள போலாமேன்னு பார்க்கும்போது வழியில 3 பேய்கள் நிக்குது. ஆபீசருக்கு என்ன தோணும், சரி எவ்வளவு ஒருத்தன் மாறு விஷயத்துல இருக்கான் போல, நமக்கு எதுக்கு ரொம்ப அசால்ட்டா நடந்து போக நினைப்பான். ஆனா அந்த பேய்கள் அந்த ஆபீசரையே அலேக்கா தூக்கி ரொம்ப கொடூரமா கொன்றுச்சு. இதுக்கடையில போலீஸ்கார ஜேக்கப் குட்டி பொண்ணு ஜேட் யாரு, அவளோட பிறப்பிடம் என்னன்னு டேட்டாஸ் எல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது பிடாங்கன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கிராமத்துல இருந்து தான் அவ வந்திருக்காங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிட்டான். அவசர அவசரமா ஹீரோவுக்கு கால் பண்ணி அந்த வெரோனிகா பிடாங்குங்கிற ஊரை சேர்ந்தவ, அது மட்டும் கிடையாது, லாஸ்டா அவங்க நகரத்தை நோக்கி ஒரு பஸ்ல வந்திருக்காங்க. எதிர்பாராத விதமா அந்த பஸ் விபத்துக்குள்ளானதுல உள்ள இருந்து எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. ஆனா திடீர்னு அவங்க உடம்பு மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஹீரோவுக்கு இந்த நியூஸை கேட்டு தூக்கி வாரி போடுது. ஏயா பஸ்ல குட்டி பொண்ணு ஜேட்டும் தானே போனா, அம்மா திரும்ப வரமாட்டாங்கிறத தெளிவா அவ சொல்லிருக்கா. அப்படின்னா வந்திருக்க கூடியது உண்மையான மனுஷியா இல்ல பேயா? எனக்கு இப்ப வரைக்கும் உண்மைகள் தெரியல, நீ ஜேட்டை பிடிச்சு வை, நான் உடனே உன் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஜேக்கப் காலை கட் பண்ணிட்டான். இப்ப ஜேக்கப் ஸ்டேஷனை விட்டு வெளியில போன அந்த சின்ன கேப்ல அடையாளம் தெரியாத ஒரு ஆளு கையில துப்பாக்கியோட பேஸ்மெண்ட்ல இருக்க அந்த மார்கோ இருக்கால அந்த செல்லுக்கு வந்திருக்கான். மறைச்சு வச்சிருந்த துப்பாக்கி எடுத்து டப்பு டப்புன்னு சுட்டு அவனோட கதையை முடிச்சிருவான். இங்கதான் ஒரு விஷயம் புரியுது, இவன் வேற யாரும் கிடையாது, நம்ம குட்டி பொண்ணு ஜேட்டு சொல்லிருப்பால, உன்னோட நண்பன் நியானோட கையாலேயே நீ சுடுபட்டு இறந்து போயிடுவேன்னு, அந்த நியான் தான் இவன். இந்த பஞ்சாயத்துக்கு நடுவுல வீட்டுல இருக்க ஹீரோவுக்கு சிசிடிவி வழியா பார்க்கும்போது வீட்டுக்கு வெளியில அடையாளம் தெரியாத யாரோ ஒரு சிலர் அங்க இங்கன்னு நடந்து போற மாதிரி தெரியுது. ஹீரோவோட பார்வையில அவங்க யாரோ கொலைகாரங்க இல்லைன்னா கொள்ளைக்காரங்க நினைச்சிட்டு இருக்கான். ஆனா நமக்கு தான் தெரியும் வந்திருக்கக்கூடியது எல்லாமே பேய்கள். கையில துப்பாக்கி எடுத்துக்கிட்டு அவங்க கதையை முடிக்கலான்னு ஹீரோ வெளியில கிளம்புவான். இதே டைம்ல ஒரு சின்ன பிளாஷ்பேக். பிடாங்கன்னு சொல்லப்படக்கூடிய கிராமத்துல இருந்து வெரோனிகா, குட்டி பொண்ணு ஜேட்டு, அப்புறம் தன்னோட அண்ணன் ஜாக்கு இவங்க கூட ஒன்னா சேர்ந்து சிட்டிக்கு பஸ்ல போயிட்டு இருப்பா. அப்ப குட்டி பொண்ணு ஜேட்டும் கேப்பா, அம்மா கண்டிப்பா அப்பாவை நம்மளால பார்க்க முடியும்ல, நான் தான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணல, அப்பா கிட்ட உன்னை கண்டிப்பா நான் கூட்டிட்டு போவேன், அவர் உன்னை ஏத்துப்பாரு. இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க நேரத்திலேயே எதிர்பாராத விதமா அங்க வந்து ஒரு பெரிய வண்டி இவங்களோட பஸ் மேலேயே இடிக்க பயங்கரமான விபத்தால ஒட்டுமொத்த பேரும் இறந்து போயிட்டாங்க. அதுல இந்த குட்டி பொண்ணு ஜேட்டு மட்டும் அதிர்ஷ்டவசமா உயிர் பிழைச்சிட்டா. ஜாக்குக்கு என்னாச்சுன்னு பார்க்கும்போது அவன் சம்பவ இடத்துலயே இறந்து போயிட்டான். சரி, அம்மாவோட உடம்புக்கு என்னாச்சுன்னு பார்க்கும்போது விபத்தின் காரணமா அவங்களோட தலை, கை, கால்னு எல்லாமே துண்டு துண்டாயிருச்சு. ஏற்கனவே சொன்ன மாதிரி வெரோனிகா ஒரு சாத்தானால உயிர் பெற்றவ. அந்த காரணத்தாலேயே என்னதான் உடல் பாகங்கள் துண்டாவே போனாலும் கூட அவ இப்ப குட்டி பொண்ணு ஜேட்டு கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. இறந்து போனவங்க உடம்புல கைய வச்சு தேய்ச்சிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரங்களை அப்படியே சொல்லுன்னு சொல்லும் போது குட்டி பொண்ணு அதே மாதிரியே பண்ணுவா. அடுத்த நிமிஷமே ஜாக்குக்கும் இந்த சம்பவத்தால இறந்து போன மத்த எல்லாருக்கும் திரும்ப உயிர் கிடைச்சிருது. அதுக்கப்புறம் தான் இந்த பேய்கள் இறந்து போன வெரோனிகாவுக்கு திரும்ப உயிரை கொடுக்கணும், அவளுக்காக ஒரு நல்ல உடல் வேணுங்கிறதுக்காக குட்டி பொண்ணு மூலமா ஹீரோவை தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. அவனோட மனைவி, அதாவது நம்ம ஹீரோயின் இருக்கால, அவ உடம்புக்குள்ள வெரோனிகாவோட பேயை கொண்டு வர பாக்குறாங்க. ஏன்னா அது மூலமா ஹீரோ, வெரோனிகா, அப்புறம் இந்த குட்டி பொண்ணு ஜேட்டு மூணு பேரும் ஒரு குடும்பமா ஒன்னா வாழணுங்கிறதுக்காக இதே டைம்ல கையில துப்பாக்கியோட வந்த ஹீரோ ஜேட்டை சுட்டு சாகடிக்கலாம்னு பார்க்கும்போது ஹீரோயின் வேணாம் தடுக்கிறா. ஏங்க அவ நம்மளோட பொண்ணு. எது நம்ம பொண்ணா? அவ ஒரு தீய சக்தி, அவளோட கதையை இங்கேயே நம்ம முடிச்சாகணும். இல்லங்க நான் இருக்க வரைக்கும் அது நடக்காதுன்னு சொல்லிட்டு இவ ஜேட்டை கட்டி பிடிச்சுப்பா. அப்ப அந்த பயபுளைய பாருங்க, ஆரம்பத்துல ஊனு ஒப்பாரி வச்சு அழுதவ திடீர்னு கெக்க புக்கன் வில்லத்தனமா சிரிக்க ஆரம்பிக்கிறா. ஒரு நிமிஷம் பயந்து போன ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி போகும்போது அங்கிருந்த இன்னொரு கதவை திறந்து விட்டான். பார்த்தா அதுக்குள்ளயுமே பேய்களா இருக்கு. டப்புன்னு ஹீரோவோட மண்டையில ஒரு அடியை போட்டு அவனை அலேக்கா தூக்கிட்டு போயிடுச்சு. இதே டைம்ல ஃப்ரெண்டுக்காரன் ஜேக்கப் இருக்கால, அவன் கரெக்டா வீட்டுக்கு வந்துருவான். வழியில ஆபீசர் இறந்து போன விஷயத்தையும் தரையில ஹீரோவோட ரத்தங்கள் சுட்டி இருக்க விஷயத்தையும் பார்த்து இப்ப அந்த ரத்தத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஒரு வழியா பேய்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டான். ஹீரோவை கட்டி போட்டு வச்சிருக்கானுங்க. முதல்ல ஹீரோவை காப்பாத்திட்டு அதுக்கப்புறமா அந்த பேய்கள் கதையை முடிக்கலாம்னு பார்க்கும்போது நொடி பொழுதுல போலீஸ்காரன் தலையே டப்புன்னு வெடிச்சு அதே இடத்துல இறந்து போயிடுவான். பயலுக்கு நம்மால் சும்மா இருப்பானா? கீழே கிடக்கிற துப்பாக்கி எடுத்து, ஜேட் ஒழுங்கா என்னோட மனைவியை விட்டுரு, அப்படி இல்ல உன் கதையை நான் முடிச்சிருவேன். ஆனா அந்த குட்டி சாத்தான் அதையெல்லாம் கேட்காம தன்னோட அம்மாவான வெரோனிகாவோட ஆன்மாவை இப்ப ஹீரோயின் உடம்புக்கு மாத்துறதுக்காக மந்திரங்களை உச்சரிக்கிறா. ஆனா இப்போதைக்கு இவனுக்குள்ள பவர் கம்மியா இருக்கு. அதனால பேய்களா இருந்த மனிதர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரோட தலையவும் வெடிக்க வச்சு அது மூலமா தன்னோட பவரை இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டா. இப்படியே போனா தன்னோட மனைவியும் தன்னை விட்டு போயிடுவாங்கிற பயத்தால முதல்ல ஹீரோ வெரோனிகாவோட கோரமான உடல் இருக்கும்ல, அதை சரமரியா துப்பாக்கியில சுற்றுவான். அடுத்த நிமிஷமே இதய துடிப்பு மொத்தமா ஸ்டாப் ஆயிருச்சு. இந்த சின்ன கேப்ல ஹீரோனை தூக்கிட்டு அங்கிருந்து ஓடலான்னு பார்க்கும்போது அண்ணங்காரன் ஜாக் இருக்கால, அவன் துப்பாக்கி எடுத்து ஹீரோவோட தோள்பட்டையிலேயே ஒரு ஷாட்டு. அதிகப்படியான ரத்த போக்கால ஹீரோ அதே இடத்துல இறந்து போயிடுவான். அப்பதான் ஹீரோயின் மயக்கத்தை விட்டு கண்ணு முழிப்பா. பக்கத்துலயே அந்த குட்டி பொண்ணு ஜேட் நிக்கிறா. அம்மா நான் நேரமாயிருச்சுமா, வாங்க வீட்டுக்கு போலான்னு அவ பாட்டுக்கு ஹீரோயினை கூட்டிட்டு போயிட்டு இருக்கா. அப்ப லைட்டா வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு. சந்தேகத்துல இடுப்பை செக் பண்ணி பார்க்கும்போது வெரோனிகா உடம்புல ஒரு டேட்டூ இருந்திருக்கும்ல, அதே சாத்தான்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு டேட்டூ இப்ப ஹீரோயினோட இடுப்புல வந்துருச்சு. அப்படின்னா வெரோனிகாவோட பேய் வெற்றிகரமா இவ உடம்புக்குள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம். விட்டுட்டு போன ஹீரோ கூட திரும்ப ஒன்னா இருக்கலாம் தான் வெரோனிகா தான் பொண்ணு மூலமா இவ்வளவு விஷயத்த பண்ணிருப்பா. ஆனா இப்ப அவனே இறந்து போனாலும் கூட தனக்குன்னு ஒரு பொண்ணு இருக்காளே, அவளோட வாழ்க்கையை பாக்கணும்னு சொல்லிட்டு இவங்க மட்டும் இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போற மாதிரி காட்டி அப்படியே இந்த இடத்துல சூப்பரா படத்தையும் முடிக்கிறாங்க.